வணக்கம். TNPSC Group 4 எக்ஸாம்ஸுக்கு படிச்சுட்டு இருக்கீங்களா? TNPSC Group 4 எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வர 28ஆம் தேதி மட்டும்தான். பிப்ரவரி 28ஓட நீங்கள் Group 4 எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறக்கூடிய டேட் முடியுது. ஸோ இன்னும் Group 4க்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்க, அப்ளை பண்ணும்போது சம் மிஸ்டேக்ஸ் விட்டுட்டேன் அப்படின்னு நீங்கள் யாராவது இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. ஸோ TNPSC Group 4 exam இதனுடைய நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது நமக்கு ஜனவரி எண்டில் வந்தது. ஸோ இதற்கான அப்ளை பண்ணக்கூடிய பீரியட் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 28 வரைக்கும் நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த Group 4 எக்ஸாமுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் புதுசாக நீங்கள் இப்போ படிக்கிறீங்க, TNPSCக்கு புதுசாக அப்ளை பண்ண போகிறீங்க அப்படிங்கும் போது ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத நீங்கள் 150 ருபீஸ் பே பண்ணிவிட்டு அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதன் பிறகு நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க. ஸோ இன்னும் Group 4க்கு அப்ளை பண்ணாதவங்க தயவு செஞ்சு சீக்கிரமாக பண்ணிடுங்க. ஏன்னா லாஸ்ட் ஒன் வீக்கில் சர்வர் வந்து எல்லாருமே அப்ளை பண்ணாதவங்க எல்லாருமே அப்ளை பண்ணுவாங்க. ஸோ சர்வர் ப்ராப்ளம் இருக்கும், அது உங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷன் ஃபெயிலியர் வரலாம். ஸோ நிறைய ப்ராசஸ் இருக்குது இல்லையா? அதனால் சீக்கிரமாக அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணும்போது சில மிஸ்டேக்ஸ் விட்டுட்டேன் சிஸ்டர், என்னுடைய ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனில் சில மிஸ்டேக்ஸ்லாம் இருக்குது, இது என்னால் எடிட் பண்ண முடியுமா, நான் அப்ளை பண்ணக்கூடிய அப்ளிகேஷனில் மிஸ்டேக்ஸ் இருக்குது, இதை என்னால் அப்ளை பண்ண முடியுமா, ரீ அப்ளை பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் கொஸ்டின்ஸ் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இன்னும் Group 4க்கு அப்ளை பண்ணாதவங்க உங்களுடைய ஃபோட்டோ, உங்கள் ஃபோட்டோக்கு கீழே உங்களுடைய நேம், உங்களுடைய 10th mark ஷீட்டில் இருக்கிற மாதிரி உங்களுடைய நேமு, அந்த ஃபோட்டோ எடுக்கப்பட்ட தேதி நீங்கள் இதை கொடுத்து தான் அப்ளை பண்ணணும். அந்த வெறும் பேக்ரவுண்ட் ஒயிட்டில் இருக்கணும், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ அப்ளை பண்ணும்போது ஏதாவது மிஸ்டேக் ஒன் டைமில் உங்களுக்கு ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனில் மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனில் எடிட் ஆப்ஷன் இருக்கும். ஸோ நீங்கள் அதில் எடிட் பண்ணிக்கலாம். எடிட் பண்ணுறதுக்கு சம் ப்ரூஃப் கேட்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து உங்களுடைய நேம் மாற்றணும்னா நேம்க்கான ஒரு ப்ரூஃப் கேட்பாங்க. உங்களுடைய தாயார் பெயர், தகப்பனார் பெயர், இல்லை உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஏதாவது ஒரு டேட்டு வந்து தப்பாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இஷ்யூ டேட் வந்து வேறு மாதிரி கொடுத்துட்டீங்க, மாற்றி கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கு கரெக்டான டேட் கொடுத்துட்டு அதுக்கு ஒரு ப்ரூஃப் கொடுத்துட்டிங்கன்னா எடிட் பண்ணிக்கலாம். இந்த Group 4 எக்ஸாமில் அப்ளை பண்ணும்போது ஏதாவது மிஸ்டேக்ஸ் விட்டிங்கன்னா இப்போவே எடிட் ஆப்ஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாமே முடிஞ்சதுக்கு பிறகு ஒன்ஸ் பேமெண்ட் அப்படிங்கிறது முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா வியூ இருக்கும், எடிட் இருக்கும், அதன் பிறகு இது இருக்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் வியூ பண்ணி பார்க்கலாம், எடிட் பண்ணலாம். எடிட் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன எடிட் பண்ணுறீங்களோ அதுலேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மறுபடியும் நீங்கள் ரீ அப்ளை பண்ணுற மாதிரி வரும், சரிங்களா? ஸோ அதனால் அதை சரியாக பார்த்துக்கோங்க. எடிட் ஆப்ஷன் அப்படிங்கிறது அவங்க ஒரு டேட் கொடுத்துருக்காங்க, அந்த டேட்டில் நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். ஸோ மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட வேணாம், அதுக்குன்னு ஒரு டேட் கொடுத்துருக்காங்க, அந்த டேட்டில் நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். ஸோ இன்னும் Group 4க்கு அப்ளை பண்ணாதவங்க சீக்கிரமாக Group 4க்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா லாஸ்ட் ஒன் வீக் அப்படிங்கும்போது சர்வர் கொஞ்சம் இதாக இருக்கும், அதனால் சீக்கிரமாக அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. Thank you all.